அனைவருக்கும் வணக்கம். நிஜமாவே என்ன பேசுறதுன்னு தெரில. எல்லாரும் சம்பிரதாயமாகவும் அன்பாகவும் ரொம்ப பேசிட்டாங்க. நிறைய பொய் சொல்கிற ஒருத்தன் தான் நான். மேபி மாரி செல்வராஜ் சொல்லியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இந்த எல்லா ஃப்ளாவும் இல்லை, எல்லா குறையும் இல்லை, ஒரு சாதாரண ஹியூமன் பீயிங் தான் நான். ஸோ பத்து அசிஸ்டன்ட் பேர் பிடிச்சுன்னா ரெண்டு அசிஸ்டன்ட் பிடிக்காம இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்கும் ஒருத்தர் எப்படி நல்லா இருக்குன்னு ஒருத்தர் தான் நான். அண்ட் இந்த படத்தில் இன்னைக்கு முதல் ஒரு பாடலை முதல்ல ரிலீஸ் பண்ணாலும் முதல்ல யுவன் ஃபேன்ஸ் வந்து சொல்லிக்கணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஏகப்பட்ட கெட்ட வார்த்தை டெய்லி மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. ராம் டேஷ் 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 டேஷ்னு போயிட்டே இருக்குது. அண்ட் இந்த படத்துக்கு யுவன் தான் இசையமைப்பாளராக இருந்தார். அதற்கான முன்பணம் கொடுப்போம். பட் இந்த திடீர்னு ஒரு நாள் மதன் கார்கி சார் ஆஃபீஸ் வந்துட்டு இந்த படத்தில் இது பாடல்கள் நிறைய இருந்தால் நல்லா இருக்கும், ஜிங்கிள்ஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஐடியா நல்லா இருந்துச்சு. எனக்கு ஒரு கார்ட்டூன் காட்டினார். அவர் தான் அந்த ஐடியா வந்து அதுக்குள்ளே கொண்டு வந்தார். அப்போ யுவன் துபாயில் இருந்தார். நாங்கள் ரொட்டர்டாம் ஃபெஸ்டிவலுக்கு கிளம்பணும், பாட்டை முடிக்கணும். பட் அவ்வளோ பாட்டு அங்கேருந்து பண்ணவும் முடியல, என்னால் போகவும் முடியல. அப்போ எனக்கு கோட் ரொம்ப ரெண்டு மூணு படம் யுவனுக்கு இருந்துச்சு. ஸோ இப்போ யுவன் சொன்னால் நான் பிஜிஎம் பண்ணிடுறேன், நீங்கள் பாட்டு மட்டும் அதை ஜிங்கிள்ஸ் தான் நினச்சி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னார். ஸோ அப்போ எங்களுக்கு ஆபத் வாந்தவனா வந்தவர் தான் சந்தோஷ் தயாநிதி. அண்ட் அவர் இந்த அவர் வந்து எனக்கு வந்து ஆனந்த யாழை மாதிரி ஒரு பாட்டு கொடுங்கலாம் கேட்டாங்க. இந்த கதைக்கு என்ன பாட்டு அதை நான் பண்ணுறேன் எனக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம என்ன கொடுக்கமோ அதை பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப நன்றி Santhosh. And of course Yuvan fan, நானும் யுவனோட ஃபேன் தான். யுவனை மிஸ் பண்ணுறேன். யுவனுக்கு எனக்கு எந்த கான்ஃப்ளிக்டும் இல்லை. இந்த படத்தில் பண்ண யுவன் தான் பாட்டு பண்ணே தவிர நான் பாட்டு பண்ண சொல்றேன். ஏன்னா யுவனுக்கு டைம் இல்லை. ஓகே, அதனால் இனிமேல் இந்த டேஷ் டேஷ் இது ஒன்று. அண்ட் ரெண்டாவது இந்த இந்த படத்தில் எனக்கு இந்த டேடி ரொம்ப பாவம் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. அது வந்து கிட்டத்தட்ட எனக்கு எங்கள் அப்பாவை தோணும். ஆனால் எங்கள் அப்பா சொல்லிட்டு இருப்பார், இந்த அவரோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்பாங்க, இந்த தங்க மீன்கள் எல்லாம் பார்த்து ஏன்ப்பா இவ்வளோ மோசமான அப்பாவா நீ இவ்வளோ கடுமையாக நடந்திருக்கேன்னு. இந்த படமும் பா பார்த்துட்டு இருக்கப்ப பார்த்துட்டே இருந்தேன் நான். இந்த பாலாஜி சக்திவேல் ஷாட் வர்றப்ப இதுலையும் ஏன்டா இப்படி காட்டியிருக்க அந்த அப்பாவுன்னு கேட்டது. ஏன்னா எங்கள் அப்பா எனக்கு திட்டினதில்லை, அடிச்சதில்லை, ஏன்னு கேள்வி கேட்டதில்லை. நான் என்ன சொல்கிறோம் அதை பண்ணி கொடுத்தோம் அப்பா. ஸோ அவருக்கு நான் வந்து actually I think I should say sorry to him. ஆக்சுவலாக எங்கள் அப்பா உண்மையாகவே பாவம் தான், டாடி ரொம்ப பாவம். இந்த பாட்டு அந்த வருஷம் எனக்கு எமோஷனலாக கனெக்ட். அப்போ தான் நான் புரிஞ்சுட்டேன், ஒரு ஃபிலிம் மேக்கர் பண்ணக்கூடிய படம் நீங்கள் கொஞ்சம் குடும்ப உறவுகள் இதெல்லாம் பண்ணால் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களை பயங்கரமாக அது ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்குறவங்க என் தங்கச்சியை பார்த்து நீ தானா அந்த தங்கச்சி, என் தங்கச்சி ஏன்டா டேய் என்ன போய் இவ்வளோ காட்டுறது. ஸோ இந்த படத்தில் இந்த டேடி ரொம்ப பாவம். இன்னொரு விதத்தில் யோசிச்சு பார்த்தா நானுமே ஒரு டேடி, நானும் பாவம் தான். ஆக்சுவலாக நான் எங்கள் அப்பாவை எவ்வளோ டார்ச்சர் பண்ணோம் அப்படி தான் என் பையன் பண்ணிட்டு இருந்தான். ஸோ அஃப்கோர்ஸ் டேடி ரொம்ப பாவம். அப்புறம் ஆல் அப்பா சார் லையர்ஸ். இந்த லையர்ஸ்ங்கிறது வந்து பெரும் பொய்கள் சொல்கிறவங்க இல்லை. கண்டிப்பாக இருபத்தி நாலு மணி நேரம் குழந்தைகள்ட்ட உண்மை சொல்லிட்டு இருக்க முடியாது, குழந்தைங்க கேட்க எல்லாத்தையும் செய்ய முடியாது. So that be life, sweet life இருக்க தான் செய்யும். அந்த இடத்துல வரக்கூடிய ஒன்று தான் ஆல் அப்பா சார் லையர்ஸ். அப்புறம் இந்த படம் வந்து எளிமையாக எடுக்கப்பட்டிருந்தாலும் அதற்கான பொருட்செலவோட விரிவான ஒரு படமாக தான் எடுத்திருக்கோம். இந்த படத்தை தயாரிப்பதற்கு காரணமாக தயாரித்து கொடுத்த ஜியோ ஹாட் ஸ்டார், இது ஆரம்பிக்கிறப்ப டிஸ்னி ஹாட் ஸ்டார், இப்போ ஜியோ ஹாட் ஸ்டார். அண்ட் ஆமாம், நான் பிரதீப் சார் சொன்ன மாதிரி இருக்கிறது டெய்லி போவோம், கதை சொல்லுவோம், அப்புறம் வேணாம்னு நான் சொல்லிட்டு வந்தேன். அந்த ஆக்சுவலாக பிரதீப் சார் மீட் பண்ணது படம் பண்ணுறதுக்காக மீட் பண்ணல. நரன் வந்து என்னோட ஃப்ரெண்டு. ஒரு நாள் சும்மா அவங்க ஆஃபீஸ் போனப்போ டீ சாப்பிட்றப்ப நீங்கள் ஏதாவது கதை வச்சுனான்னு கேட்டால் அப்படி பேச ஆரம்பிச்சோம். நான் அவர் வந்து படம் அப்போ ஆக்சுவலாக நம்ம கதை பேச பண்ணுறப்ப ஜியோ டிஸ்னி ஹாட் ஸ்டாரே ஸ்டார்ட் ஆகலை, நீங்கள் படம் பண்ணுற ஐடியாலே இல்லை. I think அதுக்கப்புறம் தான் டிஸ்னி ஹாட் ஸ்டாரே ஸ்டார்ட் ஆச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்போ அப்படியே பேசி பேசி அப்புறம் திடீர்னு ஒரு நாள் லாக்டவுன் அப்போ இந்த கதையை நான் சொன்னேன். குட்டி சார் வந்து ஒரு ஜூம் காலில் தான் கேட்டேன். ரெண்டு மூணு கதை சொன்னேன்னு நினைக்கிறேன். குட்டி சார் வந்து இந்த கதை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். மேபி அவர் எதுக்கு செலக்ட் பண்ணாருன்னு தான் எனக்கு தெரியுது. ஏன்னா அவரும் ஒரு ஒரு அப்பாவா ஒரு சின்ன கில்ட்டியோட இருக்காருன்னு நினைக்கிறேன், நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஸோ ஏதோ ஒரு விதத்தில் நிறைய அப்பாக்களுக்கு இந்த படம் பிடிச்சனால, எல்லாருமே அப்பாக்களாக இருந்தனால, but Pradeep sir is bachelor இருந்தாலும் எனக்கு ஹாட் ஸ்டார் போகிறப்பெல்லாம் பயங்கர கம்ஃபர்டபுளாக இருக்கும், பயங்கர கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ வந்து நான் மித்த கார்பரேட்ஸ்ல போனதுல ஆனால் இங்கே போனால் ஒரு குட்டி சார் எப்பவும் சிரிச்சுட்டே இருப்பார். அவர் மேலே கோவமா இருக்காரா வருத்தமாக இருக்காரா, ஆனால் ஆல்வேஸ் ஸ்மைல். நம்மளுக்கு அவரை பார்த்தா ஒரு ஒரு எனர்ஜி வந்து ஓகே, ஒரு பயங்கர ஹாப்பியான பர்சன் தான், நம்ம கம்ஃபர்டபுள். பாலா சாரை பார்த்தா எப்படி இருக்கும், அந்த சித்தப்பா பெரியப்பாலாம் இருப்பாங்கல்ல, அவர் குரலுமே அந்த ஒரு ஒரு பேஸ் வாய்ஸ்ல இந்த ஊர்ல எல்லாம் வந்திருப்பாங்க, எல்லாத்தையும் சின்னதுல இருந்து அந்த மாதிரி ஒரு சித்தப்பா மாதிரியா இருப்பாரு. And Pradeep sir is like என்ன சொல்றது, க்ளோஸ் குட் படி. அண்ட் அவர் வந்து ஏழு கடல் ஏழு மலையிலையும் எனக்கு வந்து நிறைய கருத்துக்கள் சொன்னார், இந்த படத்தையும் சொன்னார். எனவே பிரதீப் கேமி ஏன் இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் ஜேர்னரை அவர் தான் புஷ் பண்ணார். நீங்கள் ஒரு ஃபீல் குட் பண்ணுங்க, ஹியூமர் பண்ணுங்கன்னு புஷ் பண்ணி தான் இந்த படத்துக்கு வந்தோம். அண்ட் எனக்கு சிவா சார் வந்து நானும் சிவா சாரும் சினிமாவுக்கு வந்து ஒரே வருஷம் ரெண்டாயிரத்தி ஏழு கற்றது தமிழ் சென்னை தம்பி. அப்புறம் வந்து எனக்கு சிவா சார் தெரியும். அண்ட் நாங்கள் ஒரு படம் ஒன்றும் பல தடவை பேசியிருக்கோம். அதுக்கான கதை இப்போ தான் அமைஞ்சது. அண்ட் இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் நிறைய ஆக்டர்ஸோட ஒர்க் பண்ணிட்டேன். ஆனால் சிவா சார் கேமரா முன்னாடி இருக்குங்கிறது தெரியவே தெரியாது. எவ்வளோ பக்கத்தில் வச்சாலும் அந்த கேமராவை பற்றியான துளி பிரஞ்சையும் இல்லாமல், அந்த கான்சியஸ் இல்லாமல் பண்ணக்கூடிய, ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஆக்டர். அண்ட் ஆக்சுவலாக அவர் ரொம்ப ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணி அவரை நடிக்கவே மாட்டேன்னு பிடிவாதம் பண்ணி பல படங்கள் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த படத்தை உண்மையாகவே நான் என்ஜாய் பண்ணேன். அண்ட்